வருக வருக மேடைக்கு என வரவேற்கின்றேன். மேடைக்கு அழைக்கின்றேன். அதற்கு அடுத்தாற்போல் ஆர் என் திருச்செல்வம் அவர்கள் சார் அவர்களையும் வருக வருக என மேடைக்கு அழைக்கின்றேன். அதற்கு அடுத்தாற்போல் கரு வெள்ளை வெள்ளை நெஞ்சன் அவர்களையும் வருகவென மேடைக்கு அழைக்கின்றேன். அழைக்கின்றேன். வாருங்கள். ஆ சரி.
நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத சிறந்த திராவிடர்கள் திருநாடும் தர்க்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக தமிழனமே தமிழனமே உன் சீரிளமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு வந்து ரத்தம் கொதிக்க, நரம்பு புடைக்க, மூளை வேலை செய்ய நிறைய பேர் உங்களுக்கு பின்னாடி சொல்றதுக்கு, புத்தி சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நான் உங்களுக்கு சின்ன ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு நான் விலகிக்கிறேன். எது சம்பந்தமானா, நம்ம படிப்பு சம்பந்தமா ஒரு சின்ன குட்டி கதை. ஒரு ரெண்டு சிட்டுக்குருவி வந்து ஒரு கடல் ஓரத்துல முட்டையிட்டு நல்லா சந்தோஷம்.
வருங்கால பெருந்தகைகளே, குறிப்பாக இன்றைய மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இளவயது சில வார்த்தைகளை மட்டும் சொல்லி விலகிக் கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இன்றைய தினம் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் ரெட்டமலை சீனிவாசனார் கல்வி அறக்கட்டளையின் சார்பில் நடைபெறுகின்ற பள்ளி குழந்தைகளுக்கான பாராட்டு விழாவும் மற்றும் இந்த அறக்கட்டளை சார்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த பகுதியிலே சிறந்த முறையிலே பணி மரியாதைக்குரிய ஆம்செட் அமைப்பினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் சுப்பையா அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை பொறுப்பு முன்னிலை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் பெரியசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கியினுடைய முன்னாள் செயலாளரும் தற்போதைய இந்த ஆம்சக்தி அமைப்பினுடைய தலைவருமான எனது அருமை சகோதரர் அண்ணன் ஆறுமுகம் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய செயற்குழு உறுப்பினர் முத்தழகன் அவர்களே, அறந்தாங்கியினுடைய பாலிடெக்னிக் கல்லூரியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பேராசிரியர் முருகானந்தம் அவர்களே, இந்த விழாவிற்கு சாதனையாளர் விருது பெற்று இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பான முறையில் இந்த விழாவிலே நாம் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் கல்வி அவசியம் என்பதை வலியுறுத்தியும், நமக்கு கல்விதான் உயர்ந்த நிலையை அடைய முடியும், அதற்கு நாம் அனைவரும் படிக்க வேண்டும் என்பதை மையமாக கருப்பொருளாக வைத்து கருத்துக்களை எடுத்துக் கூறினார்கள். நான் இந்த அறக்கட்டளையில் கடந்த ஒரு பத்து பதினைந்து அதற்கான மாவட்ட செயற்குழு கூட்டம் புதுக்கோட்டை அருகில் உள்ள அன்னவாசலிலே அங்கே மூன்று மணிக்கு விழா எனது தலைமையிலே நடைபெற இருப்பதால் அந்த நிகழ்ச்சிக்கு நான் செல்ல வேண்டும் என்பதை நான் விழா குழுவினரிடம் ஏற்கனவே கேட்டுக்கொண்டு எனக்கு சீக்கிரம் ஒரு வாய்ப்பை கொடுங்கள். ஏனென்றால் மற்றவருடைய பேச்சை ஒரு மனிதன் இந்த சமூகத்திலே எல்லாம் தெரிய வேண்டும். நன்றாக கேளுங்கள். இங்கே வந்திருக்கக்கூடியவர்களெல்லாம் ஏதோ விழாவிற்கு வந்தோம், பிள்ளைகளுக்கு ஏதோ பரிசு கொடுக்கிறார்கள், பத்தாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். கற்ற கல்வியை மிக்க துணையாக இனிய பொழுது காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி என் உரையை தொடங்குகிறேன். எனக்கு முன்பாக பேசிய அத்தனை பெரியவர்களும் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த நம்முடைய சமுதாய முன்னேறும் மனிதனுக்கு ஒரு நல்ல மனைவி அமைந்து விட்டால் கம்ப்ளீட்டட் இன் லைஃப். அதே மாதிரி அந்த மனிதனுக்கு வாக்கப்பட்ட மனைவி அல்லாது வேறொருவர் கூட அவன் பிடிபட்டான் என்றால் கம்ப்ளீட். மக்கள் அனைவருக்குமே பண வெள்ளை அண்ணன் சொன்னாங்க. அவருடைய பேச்சை நிறைய கேட்டிருக்கேன், பார்த்திருக்கேன். அவருடைய போராட்டம் வீசட்டும் தென்றல் காக்கட்டும் தெய்வம் கெட்டட்டும் லட்சியம் பொங்கட்டும் பொதுவாழ்வு வாழ்வது ஒரு முறை வாழ்த்தரும் தலைமுறை என்று கூறி நன்றி கூறி என்னுடைய பாராட்டை விடைபெறுகிறேன்.
வந்து நான் இங்க பேசுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்ன மாதிரி எல்லாரும் வரணும்னு நினைக்கிறேன், என்னை விட இன்னும் அதிகமா வரணும்னு நினைக்கிற பிள்ளைங்க வந்து இங்க இருக்காங்க. நான் இன்னைக்கு பேச போறேன்.
தற்பொழுது என் சுஜிதா ராஜசேகர் பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அந்த மாதிரி கோர்வையாக எனக்கு பேசி பழக்கம் இல்லை. ஸோ என்னோட நார்மலாக பேசுகிற மாதிரி என்னோட லாங்குவேஜ்லேயே நான் பேசுகிறேன். என் பேர் சுஜிதா. நான் வந்து மகப்பேறு மருத்துவராக ஆர்எஸ்பி மருத்துவமனையில் வேலை பார்க்குறேன். எங்கள் மாமனார் எல்லாருக்குமே தெரியும், டாக்டர் ராமன். அவரோட கொள்கைகளோடு நாங்கள் அடுத்து அந்த ஆர்எஸ்பி மருத்துவமனையை கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணத்தில் இப்போ நாங்கள் அதை நடத்திட்டு வரோம். மாமா எப்படி ரூரல் ஹெல்த் சர்வீசஸ் கிராமப்புற மக்களுக்கு எப்படி தொண்டு செஞ்சு வந்தாரோ அதே தொண்டை கிராமப்புற மக்களுக்கு நாங்கள் கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டல் நடக்குது. பணம் இருக்கிறவங்க, பணம் இல்லாதவங்க, நம்ம இங்கே போனால் இந்த மருத்துவம் கிடைக்குமான்னு அந்த யோசிச்சு வர எண்ணத்தோடு வர வேண்டாம். அங்கே எல்லா வசதிகளும் எல்லாருக்குமே கிடைக்கும். அவங்க காசு இருந்தால் தான் நம்ம பண்ணுவோம், காசு இல்லைங்கிற வசதியோடு வரவங்களுக்குலாம் இந்த இது இருக்காது. ஸோ ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அந்த எண்ணத்தோடு நடத்துகிறோம். அதுவும் நம்ம மக்களுக்கு நிறைய பண்ணணும்னு நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இருக்க குழந்தைங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் யாரும் அது வாழ்த்து தெரிவிக்கல. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் இருக்க பிள்ளைங்க எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்கீங்க, அதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களோட உழைப்புனால தான் நீங்கள் இந்த மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க. இன்னும் எடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நாங்கள் எல்லாருமே வாழ்த்துறோம். அம்பேத்கர் நம்மளோட தலைவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அவரோ அவர் பீரியட்லேருந்து ஒரு எழுபது வருஷம் எண்பது வருஷத்துக்கு பின்னாடி இருக்கோம். அவர் பீரியடில் ரொம்ப மோசமான நிலைமையில நம்ம இருந்தோம். அவரோட அவரோட கான்ஸ்டியூஷனே, இந்தியாவோட ஃபுல் கான்ஸ்டியூஷனே எழுதினது அம்பேத்கர் தான். இன்ன வரைக்கும் அவரோட தியரியையும் அவரோட கான்ஸ்டியூஷன் லெவலையும் யாராலையும் ரீச் பண்ண முடியல. அந்த இடத்த கொடுத்தது என்ன? இது வரைக்கும் என்ன இடம், அந்த இடம் வந்து அவர் வந்ததுக்கான காரணம் என்ன, அந்த இடத்த கொடுத்தது என்ன பண்ணது பெரிய விஷயம். எங்க நாத்தனார் பள்ளிவாசல்ல டீச்சரா இருக்காங்க. பட் அந்த டீச்சர்லேயே அவங்க விருது வாங்கியிருக்காங்க. எப்படின்னா அங்க இருக்க குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ரா கோச்சிங், இங்கிலீஷ் ஸ்பெஷலாக கிளாஸ் எடுக்கிறது, இது மாதிரி அவங்க அவார்டு வாங்க. அது மாதிரி எல்லாருக்கும்.
திரு கா சுப்பையா டிஎன்ஏபி அவர்கள் முனசந்தை குடும்பத்தார். பரிசளிப்பு விழாவில் பனிரெண்டாம் வகுப்பிற்கான மூன்றாவது பரிசை பெறுகிறார் பிரியசேகி. Electricals and plumbing, Samathuvapuram, Thirumayam.
ஆ செல்வேந்திரன் அவர்கள் இரண்டாம் பரிசை வழங்குபவர்.
அப்படியே இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. அப்படியே இங்கே பாரு, எல்லாம் இங்கே பாரு. மறைக்கிறியா, மறைக்கிறியா, மறைக்காம.
ராமிசா எஸ் ஏ பாப்பாவயல் நானூத்தி எழுபத்தஞ்சு மதிப்பெண்கள். எழுபத்தஞ்சு மதிப்பெண்கள். நாற்பத்தெட்டு மார்க்குகள். அடுத்த.